மாநில மத்திய அரசுகள் பல்வேறு வேலை வாய்ப்புகளுக்கான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. இது என்னென்ன அறிவிப்புகள், யாரெல்லாம் விண்ணப்பிக்கிறதுக்கு தகுதி என்பதை நம்ம பார்க்கலாம். இப்போ ரெண்டு விதமான நோட்டிஃபிகேஷன்ஸை நம்ம பார்க்க போறோம். அதுல முதலாவதாக தமிழ்நாடு அரசு தரப்பிடமிருந்து வெளியிடப்பட்டிருக்க ஒரு அறிவிப்பு. இது வேலை வாய்ப்பு, அதாவது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப்கான அறிவிப்பு. ஆனா தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்துல இருக்கிற ஒரு வாய்ப்புக்கான அறிவிப்பு தான் இது. என்ன பணி அப்படின்னா, ஊதியத்தோட, அதாவது ஊக்கத்தொகையுடன் கூடிய அப்ரெண்டிஸ்ஷிப் அப்படின்றதுக்கான அறிவிப்பு தான் இது. என்னென்ன விஷயங்கள்ல இந்த ட்ரைனிங் பயிற்சி வழங்கப்படுது? அப்ரெண்டிஸ்ஷிப் அப்படின்னாலே பயிற்சி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு தான் நம்ம இதில் பார்க்கணும். இதில் வந்து மூன்று விதமான பயிற்சிகள் வழங்கப்படுது. அதாவது கிராஜுவேட் அப்ரெண்டிசஸ், டெக்னீஷியன் அப்ரெண்டிசஸ், அதே மாதிரி நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரெண்டிசஸ். இந்த மூன்று விதமானவர்களுக்கான வாய்ப்பு வழங்கப்படுது. இதில் கிராஜுவேட் அப்ரெண்டிசஸ் அப்படிங்கிறது வந்து இன்ஜினியரிங் படித்தவர்களுக்கானது. அது 458 பணியிடங்கள் இருக்கு. டெக்னீஷியன் அப்ரெண்டிசஸ் அப்படின்றது வந்து டிப்ளமோ முடித்தவர்களுக்கானது. அது 561 இடங்கள் இருக்கு. அதே மாதிரி நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரெண்டிசஸ், ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு படித்தவர்கள், அவர்களுக்கான இடங்கள், காலி இடங்கள் என்பது 569 இருக்கு. எனவே ஒட்டுமொத்தமாக 1588 இடங்கள் இருக்கு. இது தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தின் கீழே இருக்கிற ஜோன்ஸ், விழுப்புரம், சேலம், ஈரோடு இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஒவ்வொரு ஜோன்லையும் தனித்தனியாக வேக்கன்சி இருக்கு. அதை நோட்டிஃபிகேஷன்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த பயிற்சிக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னா, கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட் அப்ரெண்டிசஸ்க்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொறியியல் பட்டம் முடித்தவர்கள், அதுல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல அவங்க பாஸ் பண்ணியிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி டெக்னீஷியன் அப்ரெண்டிசஸை பொறுத்த வரைக்கும் இன்ஜினியரிங்ல டிப்ளமோ முடித்தவர்கள், அவர்களுக்கான வாய்ப்பு இதுல இருக்கு. அதே மாதிரி நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்ரெண்டிசஸை பொறுத்த வரைக்கும் கலை அறிவியல் படிப்புகள், அதாவது BA, BSc இந்த படிப்புகள், BBA இந்த மாதிரியான வெவ்வேறு பட்ட படிப்புகளை முடித்தவர்கள் இந்த இடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். சரி, இதற்கான வயது தகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்ரெண்டிஸ்ஷிப் ரூல்ஸ் படி அப்படின்னு நோட்டிஃபிகேஷன்ல குறிப்பிட்டிருக்காங்க. அந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ரூல்ஸ்ல குறிப்பிட்டிருக்க வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 14 வயதுல இருந்து 21 வயதுக்குள்ளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த டிப்ளமோ முடித்ததற்கான எந்த ஆண்டுல முடித்திருக்கணும் அப்படின்றதுக்கான ஆண்டையும் குறிப்பிட்டிருக்காங்க. 2021, 2022, 2023, 2024, 2025 மொத்தமாக இந்த 5 ஆண்டுகள்ல படித்து முடித்து வெளியில் வந்தவர்களுக்கான வாய்ப்பு இது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இந்த பயிற்சி காலம் எவ்வளவு காலம் அப்படின்னா ஓராண்டு வரைக்கும். சரி, இந்த ஓராண்டு பயிற்சிக்கு பிறகு நிரந்தரமாக பணி பெற முடியுமான்னா அதற்கான உத்தரவாதத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு நோட்டிஃபிகேஷன்லேயே குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது சரியான ஒரு தளமாக, வாய்ப்பாக இது அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, எவ்வளவு ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது கிராஜுவேட் அப்ரெண்டிசஸாக இருந்தால், அதாவது இன்ஜினியரிங் முடித்தவர்களாக இருந்தால் 9,000 ரூபாய் இந்த பயிற்சி காலத்தின் போது அவர்களுக்கு ஊக்கத்தொகையாக வழங்கப்படுது. டிப்ளமோ முடித்தவர்களுக்கு 8,000 ரூபாய், அதே மாதிரி பட்டம் முடித்தவர்களுக்கும் 9,000 ரூபாய் என்பதுதான் மாத ஊக்கத்தொகையாக இவங்க நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு பயிற்சியை பெறுவதற்கு நாம கட்டணம் செலுத்துவதற்கு பதிலாக அவர்கள் நமக்கு கொடுக்கிற ஊக்கத்தொகையை வாங்கிட்டு பயிற்சியும் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக இதை கருதலாம். ஸோ இது யாருக்கு தேவைப்படுதோ அவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். விண்ணப்ப அவகாசத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 18ஆம் தேதியே இது தொடங்கிடுச்சு. அக்டோபர் 18ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்க முடியும். தேர்வு பட்டியல் வெளியீடு அப்படின்றது வந்து அதற்கான நேரமும் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது அக்டோபர் 29ஆம் தேதி யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கீங்க, ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கீங்க அப்படின்றதுக்கான அறிவிப்பை வெளியிடுவாங்க. அதற்கு பிறகு அவங்க சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வர வேண்டியிருக்கும். சரி, இதற்கான இணையதளம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது https://nats.education.gov.in இந்த இணையதளத்தில் போய் பதிவு பண்ணணும், அது அவசியம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி மற்ற முக்கியமான விவரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே இந்த மாதிரியான ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப்ல சேர்ந்து பயிற்சி பெற்றவர்கள் இதற்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி கல்வி தகுதியில என்ன மதிப்பெண் பெற்றிருக்காங்களோ, இப்போ நான் இன்ஜினியரிங் சொன்னேன் இல்லையா, அதில் அவங்க எவ்வளவு சதவீத மதிப்பெண் பெற்றிருக்காங்க அப்படின்ற அடிப்படையில தான் இந்த ஷார்ட் லிஸ்ட்டை அவங்க பண்ணுவாங்க. அந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதோட அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அவர்கள் அழைக்கப்படுவாங்க. இப்போ 100 பேர் விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்க இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் தனியாக அவங்களோட பட்டியல் தனியாக தயார் செய்யப்படும். அதில் எவ்வளவு மதிப்பெண் அவங்க இன்ஜினியரிங்கில் வாங்கியிருக்காங்க அப்படின்றதன் அடிப்படையில் தான் அவங்க தரவரிசைப்படுத்தப்படுவாங்க. ஸோ எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அதற்கேற்ற மாதிரி அவங்க ஷார்ட் லிஸ்ட் செய்யப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு அழைக்கப்படுவாங்க. இதுதான் இந்த அப்ரெண்டிஸ்ஷிப், அதாவது தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தில் இருக்கிற அந்த அப்ரெண்டிஸ்ஷிப்கான விண்ணப்பிக்கிறதுக்கான நடைமுறை. இது குறித்த முழுமையான விவரங்களை நான் ஏற்கனவே சொன்ன அந்த இணையதளத்தில் போய் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் மூலமாக எஸ்ஐ பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்கு. சரி, இது என்ன பணி அப்படின்னு பார்க்கும்போது CRPF ஆக பணியாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு இதன் மூலம் ஏற்படுது. மொத்தமாக ஆண்கள் பெண்கள் இரண்டு பேரையும் சேர்த்து, இரண்டு பாலினத்தவர்களையும் சேர்த்து 1029 பணியிடங்கள் இருக்கு. டெல்லி போலீஸ்ல இருக்கிற எஸ்ஐ பணியிடங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா 184 இருக்கு. ஆண்கள் பெண்கள் இருவரையும் இரு பாலினத்தவர்களுக்கான அந்த வேலை வாய்ப்புகளாக மொத்தமாக 184. இது தவிர முன்னாள் இராணுவ வீரர்கள் அப்புறம் மற்ற பணியிடங்களும் கூட இருக்கு. எஸ்ஐ சார்ந்த பணியிடங்கள் இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக 3073 பணியிடங்கள் இருக்கு. இதற்கான கல்வி தகுதி என்பது ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பை முடித்திருந்தால் போதும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி வயது வரம்பு எடுத்துக்கிட்டோம்னா பொது பிரிவினராக இருக்கிற பட்சத்துல 20, குறைந்தபட்ச வயது 20, அதிகபட்ச வயது 25. அதுல இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு தளர்வுகள் இருக்கு. அதாவது எஸ்சி எஸ்டி பிரிவுகளை சேர்ந்தவர்களாக இருந்தா 5 ஆண்டுகள் வரைக்கும் தளர்வு உண்டு. ஓபிசி பிரிவினராக இருந்தா 3 ஆண்டுகள் வயது உச்சவரம்புல தளர்வு இருக்கு. அதாவது ஓபிசினா உதாரணத்துக்கு 25 வயது உச்சவரம்பு பொது பிரிவினருக்கு அப்படின்னா ஓபிசியாக இருந்தால் 28 வயது வரைக்கும், அதே எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தால் 30 வயது வரைக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதற்கான ஊதியம் எவ்வளவு அப்படின்னு தெரிஞ்சு பார்த்தோம்னா பேசிக் பே என்பது 35,400 ரூபாய். அது 1,12,400 ரூபாய் வரைக்கும் மற்ற பெனிஃபிட்ஸோடு சேர்த்து பதவி உயர்வுகள் இதெல்லாம் சேர்த்து பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். செலெக்ஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தாள் 1 தாள் 2 அப்படின்னு 2 நிலை தேர்வுகள் இருக்கு எழுத்து தேர்வுலையே. அதில் தாள் 1 என்பது ஜென்ரல் அவேர்னஸ், ரீசனிங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்கப்படுற ஒரு தேர்வாக இருக்கும். பொதுவாக தாள் 1 குவாலிஃபைங் பேப்பராக வச்சுருப்பாங்க. ஆனால் இதில் வந்து அந்த தேர்வு, அதாவது ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறதுக்குமான தாளாவும் தாள் 1 இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இப்போ தாள் 1ல் தகுதி பெற்றவர்கள் அடுத்த கட்டமாக ஃபிசிக்கல் என்டியூரன்ஸ் டெஸ்ட், அவர்களுடைய உடற்திறன் தேர்வு நடத்தப்படும். அந்த தேர்வில் அவங்க கலந்துக்கணும். அதில் அவங்க தகுதி பெறும் பட்சத்தில் தான் தாள் 2க்கு அவங்க அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தாள் 2 பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் அப்புறம் காம்ப்ரஹென்ஷன், இந்த ஆங்கில ஆளுமை அவங்களுக்கு எந்த அளவுக்கு புலமை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான தேர்வாக தான் தாள் 2 நடத்தப்படுது. அப்போ இரண்டாக பிரிக்கப்பட்ட ஒரு தேர்வுகள் இது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்த நிலையில வந்து மருத்துவ சோதனை அவர்களுக்கு நடத்தப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எழுத்து தேர்வுகளை தாள் 1லையும் சரி தாள் 2லையும் சரி தவறான பதிலுக்கு கால் மதிப்பெண், அதாவது 0.25 மதிப்பெண் குறைப்பாங்க. ஸோ நெகட்டிவ் மார்க்கிங் இதுல இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இந்த மதிப்பெண்லையே என்சிசி சான்றிதழ் வச்சிருக்கவங்களுக்கு போனஸ் மார்க் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்சிசியில் சி சான்றிதழ் வச்சிருந்தாங்கன்னா 5% மதிப்பெண், அதாவது 10 மதிப்பெண் அவர்களுக்கு போனஸ் மதிப்பெண்ணாக வழங்கப்படுது. என்சிசிலேயே பி சான்றிதழ் வச்சிருந்தாங்கன்னா 3% மதிப்பெண், அதாவது 6 மதிப்பெண்கள் அவர்களுக்கு கூடுதலாக போனஸ் மதிப்பெண்ணாக வழங்கப்படும். ஏ சான்றிதழ் வைத்திருந்தாங்கன்னா 2% மதிப்பெண், அதாவது 4 மதிப்பெண் வழங்கப்படும் அப்படின்னும் நோட்டிபிகேஷன்ல குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்ப கட்டணத்தை எடுத்துக்கிட்டோம்னா பெண்கள் எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருக்கிற பட்சத்தில், அதே மாதிரி முன்னாள் ராணுவ வீரர்களாக இருந்தால் அவர்களுக்கு கட்டணம் எதுவும் இல்லை. மற்றவர்களுக்கு 100 ரூபாய் கட்டணம்னு அறிவிச்சிருக்காங்க. விண்ணப்ப அவகாசத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 26ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 16ஆம் தேதி வரைக்கும் விண்ணப்பிக்க முடியும். தேர்வு நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல நடத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தோராயமா சொல்லியிருக்காங்க. ஆனா சரியான தேதிகள் பின்னர் இணையதளம் மூலமாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி விண்ணப்பிக்கலாம், விண்ணப்பிக்கிறதுக்கு தேவையான அம்சங்கள் என்னென்ன போன்ற எல்லா விவரங்களையும் www.ssc.gov.in என்ற இந்த இணையதளம் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாகவே வேலைவாய்ப்புகளுக்கு விண்ணப்பிக்கும் போது முழுமையாக அந்த நோட்டிஃபிகேஷனை படிச்சுக்கிறது தான் ஒரு அட்வைசபிளான ஒரு விஷயம். அப்பதான் யார் தகுதி பெறுவோம், அதே மாதிரி என்னென்ன விஷயங்கள் இதற்கு தேவைப்படுது என்பதையெல்லாம் தயார்படுத்திக்கிட்டு விண்ணப்பிக்கிறதுக்கு சரியானதாக இருக்கும்.